இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த விக்கிரவாண்டி தொகுதி வாக்குப்பதிவில் எப்படியாவது பிரச்சனைகளை உருவாக்கிவிட வேண்டும், எப்படியாவது ஒரு கலவரத்தை மூட்டிவிட வேண்டும், எப்படியாவது விக்கிரவாண்டி தொகுதியிலே இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்கள் மீது, பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மீது, வன்னியர் சமூகத்தை சார்ந்த முன்னணி செயல்பாட்டாளர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டுவிட வேண்டும் என்று ஆளுகின்ற திமுக அரசு பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டது. ஆனால் அதையும் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அமைதி காத்தார்கள். ஒரு சில வாக்குச்சாவடிகளில் கள்ள ஓட்டு போடக்கூட திமுக முயற்சித்தது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதுரையை சார்ந்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி நான் மதுரைக்காரன் என்று மார்தட்டுகிறார் மக்கள் மத்தியிலே, விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்கள் மத்தியிலே, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலே. நான் யார் தெரியுமா? நான் மதுரைக்காரன் என்று பேசுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திமுக ஆட்சி இவரை தூண்டிவிட்டதா, அல்லது இவராகவே நான் மதுரைக்காரன் என்று மார்தட்டிக் கொள்கிறாரா என்ற கேள்விகள் ஒரு புறம் எழுகிறது. இருந்தாலும் கூட ஒரு காவல்துறை உயர் அதிகாரி பாதுகாப்பு பணிக்கு வந்த இடத்தில் தன்னுடைய சொந்த ஊரை சொல்லி இன்னொரு ஊரை சார்ந்த மக்களை மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால் இவர் இரண்டு ஊர்களுக்கிடையே மோதலை உருவாக்க வேண்டும் என்று அந்த காவல்துறை அதிகாரி நினைத்திருக்கிறார். அல்லது வட தமிழகத்திற்கும் தென் தமிழகத்திற்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வைத்து ஒரு பெரிய மோதலை உருவாக்கிவிட வேண்டும் என்று ஆளுகின்ற திமுக அரசு திட்டம் போட்டதா? அப்படி திட்டம் போட்ட காரணத்தால் இந்த காவல்துறை அதிகாரியை ஏவியதா என்ற சந்தேகங்கள்லாம் எழுகிறது. இவற்றிற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரியின் மீது இப்படி பேசியதற்காக நடவடிக்கை எடுத்தால் முதலமைச்சர் இந்த காரியத்தில் ஈடுபடவில்லை, வட தமிழகத்திற்கும் தென் தமிழகத்திற்கும் மோதலை உருவாக்குகின்ற வேலையை திமுக செய்யவில்லை என்று நினைக்கலாம். ஒருவேளை அந்த அதிகாரியின் மீது இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் திமுகவே திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை உருவாக்கியதா என்கின்ற சந்தேகம் அனைவருக்கும் எழத்தான் செய்யும். இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மதுரைக்கென்று பல பெருமைகள் உண்டு.
ஒரு மன்னன் எப்படி நாடாள வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலத்திலே சங்க காலத்திலே வாழ்ந்த இரண்டு மன்னர்களைத்தான் உதாரணம் காட்டுவார்கள். ஒருவர் மனுநீதி சோழன், இன்னொருவர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். கண்ணகிக்கு தவறான தீர்ப்பு கொடுத்து விட்டோம், நீதி தவறிவிட்டோம் என்று உணர்ந்த மாத்திரத்தில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவன். அதாவது மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் என்று சொல்வார்களே, அப்படி தவறான தீர்ப்பை கொடுத்து விட்டோம் என்று நீதியை தவறிவிட்டோம், நீதி தவறி அநீதியை வழங்கிவிட்டோம் என்பதற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு நீதியை நிலைநாட்டினான். வளைந்து விட்ட செங்கோலை தன்னுடைய உயிரை கொடுத்து நிமிர்த்தினான் என்று போற்றப்படுகின்ற ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் வாழ்ந்த மதுரை மூதூர். அந்த ஊரிலிருந்து வருகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி அந்த ஊரின் பெருமையை சீர்குலைக்கின்ற வகையில் பேசுகிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு மோசமான செயல் என்பதை மக்கள் சிந்திக்கிறார்கள். மாலிக் கபூர் வட இந்தியாவிலிருந்து வந்தான் அரவாணி, அலாவுதீன் கில்ஜியின் அடிமை வம்சத்து ஆட்சியில் தளபதி. மதுரையை சின்னாபின்னமாக்கினான், மதுரையை சூறையாடினான், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தரைமட்டமாக்கினான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்த பொன் பொருள்களை கொள்ளையடித்து சென்றான். மதுரையில் அன்றைக்கு மிஞ்சியது ஒரே ஒரு கோயில் யானை மட்டும்தான் மீனாட்சி அம்மன் கோவிலில் என்று வரலாற்றிலே நான் படித்திருக்கிறேன். அவ்வளவு இழப்புகளை சந்தித்த பொழுதும், அவ்வளவு தோல்விகளை சந்தித்த பொழுதும், பல உயிர்களை பலி கொடுத்த பொழுதும், மதுரையின் புண்ணிய ஸ்தலமான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தரைமட்டமாக்கப்பட்ட பொழுதும் வீராவேசமாக மாலிக் கபூரை எதிர்த்து போரிட்டு மானங்காத்த மறவர்கள் வாழ்ந்த ஊர்தான் மதுரை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மூதூர் என்று வரலாற்றிலே இன்றைக்கும் போற்றுகிறோம். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் இரண்டு சங்கங்களும் கடல் சீற்றத்தில் அழிந்தது. கடைசியாக இருந்த மூன்றாவது தமிழ் சங்கம் அல்லது கடைச்சங்கத்திலிருந்துதான் இன்றைக்கு தமிழ் இலக்கியத்திற்கு வந்திருக்கின்ற அத்தனை புத்தகங்களும். புறநானூறு, அகநானூறு, நெடுநல் வாடை, குற்றால குறவஞ்சி என்று போற்றப்படுகின்ற அத்தனை சங்க இலக்கியங்களும் மூன்றாம் தமிழ்ச்சங்கம் அல்லது கடைச்சங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தமிழ் வளர்த்த மதுரை மூதூர். அந்த மதுரை மூதூரின் பெயரை சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி விக்கிரவாண்டி தொகுதியிலே வந்து மக்களை மிரட்டுகிறார் என்று சொன்னால் மதுரையை பற்றி ஒரு மோசமான சித்தாந்தத்தை, ஒரு மோசமான எண்ணத்தை மக்கள் மத்தியிலே விதைக்க நினைக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. எல்லா ஊரிலும் பிரச்சனைகள் இருக்கிறது, எல்லா ஊரிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், ஒரு சில கெட்டவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மதுரைக்கென்று பல பெருமைகள் இருக்கிறது.
மதுரை நீதி வழங்கிய ஊர். ஒரு பெண்ணுக்கு அநீதி வழங்கப்பட்டது. கண்ணகியின் கணவன் கோவலன் கொலை செய்யப்பட்டான், அநியாயமாக கொலை செய்யப்பட்டான். அவனுக்கு தவறான தீர்ப்பு வழங்கப்பட்டது என்றவுடன் கண்ணகியின் சொந்தக்காரர்கள், கண்ணகியின் உற்றார் உறவினர்கள், கோவலனுக்கு வேண்டப்பட்டவர்கள் மதுரையை கொளுத்தவில்லை. அந்த மதுரை மண்ணிலே இருந்த அந்த மதுரை மண்ணின் மைந்தர்கள் தான் மதுரையை தீக்கிரையாக்கினார்கள். சோழ நாட்டிலே இருந்து வந்த பெண், காவிரி பூம்பட்டினத்திலிருந்து வந்த பெண், பூம்புகாரை தாண்டி வந்த பெண், சோழவள நாடு சோரடித்து என்று சொல்கிறார்களே, அந்நிய நாட்டிலே இருந்து அன்றைக்கு பாண்டிய நாட்டுக்கு சோழ நாடு அந்நிய நாடுதான். இன்றைக்கு நாம் தமிழர்கள், இன்றைக்கு தமிழ்நாடு, இந்த ஜனநாயக அமைப்பிலே நாம் ஒன்றாகிவிட்டோம். அன்றைக்கும் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். சோழ மண்ணிலே இருந்து பிழைப்பு தேடி மதுரை வந்த ஒரு பெண்ணுக்கு இந்த மண்ணிலே அநீதி விளைவித்து விட்டார்கள் என்றவுடன் அந்த மக்கள் கொதித்தெழுந்து அவர்கள் நகரத்தை அவர்களே தீ வைத்தார்கள் என்பது கடந்த கால வரலாறு. ஆகவே மதுரையின் பெருமையை சீர்குலைப்பதற்காக இப்படி வந்து நான் மதுரைக்காரன் என்று சொல்லி ஒரு ரவுடியை போல, ஒரு பேட்டை ரவுடியை போல நடந்து கொண்ட அந்த காவல்துறை அதிகாரியின் மீது தமிழகத்தை ஆள்கின்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி தன்னுடைய சொந்த ஊரின் பெயரை சொல்லி இன்னொரு ஊரில் போய் அந்த மக்களை மிரட்டுகின்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்து அவர்கள் மீது துறை ரீதியான விசாரணை வைத்து அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இல்லையேல் காவல்துறையின் கண்ணியத்திற்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்படும். காவல்துறையை இந்த அதிகாரியை போன்ற காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றிவிட்டார்களா? காவல்துறையின் உயர் அதிகாரி தமிழகத்தை ஆள்கின்ற திமுகவின் ஏவலாளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரா என்ற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஊரின் பெருமையை சீர்குலைக்கின்ற வகையில் இன்னொரு ஊரில் கலகத்தை மூட்ட துடிக்கின்ற இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் நடுநிலையாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.